மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அரசியல் தொடர்பான செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, வீடியோ பார்க்குறவங்க புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மக்களே வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது திமுகவுடன் கூட்டணி உறுதி செய்தார் நமது சீமான். எனது சீமான் வந்து திமுகவுடன் கூட்டணியா அப்படின்று யாரும் ஆச்சரியப்பட வேண்டாம். என்னவென்று முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து பல வருட காலமாக ஆகியிருந்தாலும் அவர்கள் இன்றும் எந்த ஒரு அமைச்சர் பதவியிலும் கூட சரி தொகுதியிலும் அந்தளவுக்கு வெற்றி பெறவில்லை அப்படின்று நீங்கள் கூறலாம். ஆனால் அவர்களும் ஒரு சில தொகுதிகளில் அல்ல, பல தொகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்று இருக்கிறார்கள். அதாவது இவர்களுக்குன்னு ஒரு இது ரெக்கார்டு இருக்குது மக்களே. அது என்ன ரெக்கார்டுன்னு பார்த்தீங்கன்னா, சரிவே காணாத கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சி என பெயர் இருக்கிறது. அதாவது நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து இப்பொழுது வரைக்கும் சரிவு இல்லாமல், அதாவது கீழ்ப்பகுதியை காணாமல் மேலோக்கியே செல்கிறது நமது நாம் தமிழர் கட்சி. ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தடவை கூட்டணி வைக்கும் கட்சிகள் மிகவும் பலமாக இருந்தால் கண்டிப்பாக அந்த கட்சி வெற்றி பெறுவது இது உறுதி. இதற்கு எதிர்வேறான கருத்து மாடே இல்லை மக்களே. ஆகையால் இப்பொழுது அந்த எதிர்கட்சியானது திமுகவாக இருக்குமா இல்லை அதிமுக இருக்குமா தவெகவாக இருக்குமான்னு தெரியல. ஏனென்றால் இவர்கள் யாருடன் கூட்டணி சேருவார்கள் என்றும் தெரியல. அதாவது திமுகவுடன் கூட்டணி என்று ஒரு சில பேச்சுவார்த்தை நடந்தது. அது மட்டும் இல்லை, இணையதளத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு இந்த தகவல். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்கிறது அப்படின்னு என்று. அது மட்டும் இல்லை மக்களே, மிக மிக முக்கியமான விஷயம் அது என்ன விஷயம்னா, இப்பொழுது திமுகவுடன் சீமான் கூட்டணி வைத்து கொண்டால் கண்டிப்பாக தவெக எந்த ஒரு கட்சியாவது திமுக கூட்டணி வைத்து கொள்ள ஆக வேண்டும். ஏனென்றால் அப்பொழுது கூட்டணி வைத்து கொள்ளவில்லை என்றால் திமுக மிக மிக பலமாக தான் இருக்கும்.
ஆகையால் அதனையும்
பிறர் கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு எதிராக இருக்க வேண்டும் என்பது நமது கருத்து மக்களே. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்கிறது என்று. மறக்காமல் நீங்கள் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலப்போ யாருக்கு ஆதரவாக இருப்பீர்கள் என்று மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஏனென்றால் நமது சேனலில் ஒரு புதிய மெகா கருத்து கணிப்பு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆகையால் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.